பாயிண்ட் ஸ்கோர் பண்ணுறது கிடையாது. இல்லை யார் பாயிண்ட் ஸ்கோர் பண்ணுறதுன்னு கிடையாது விஷயம். 1008 வகைகள் இருக்குது மனநோய்களில் வந்து பயங்கரமாக இருக்குது மனச்சிதைவு. இதில் வந்து இந்த ஹிஸ்டீரியா, அதாவது வந்து நீங்கள் சொல்கிறீங்களா மயக்கம் போடுறது, எளிமையான இது, அதில் வந்து கொஞ்சம் ரிலீஃப் இருக்கும். ஏன்னா 1008 விஷயங்களை வந்து யதார்த்த வாழ்க்கையில் அவ்வளவு புழுங்கி புழுங்கி உள்ளே அடக்கிட்டு இருக்காங்க. குணா படத்தை எடுத்த குணசீலம், ஒரு புளியம்பட்டி சர்ச்சு, திருவனந்தபுரத்து சோட்டானிக்கரை, எல்லா இடத்துக்கும் போனோம். அங்கே வந்து இன்னும் ஒரு வலுவான எளிய சமய நம்பிக்கைகள் இருக்கத்தான் செய்யுது. இதை வந்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அப்படி முடிச்சிட முடியாது. அவங்க எளிமையான நம்பிக்கைகள், மனுஷனுக்குடைய ஏகப்பட்ட பிரச்சனைகள், கிரைசிஸ் இருக்குது, எமோஷனல் கிரைசிஸ் இருக்குது, வந்து அதோட ஒரு ஆற்றுக்கா ஒரு வடிகாலாக தான் போகிறாங்க. நீங்கள் கராராக இருக்கிறவங்க வாழ்க்கையோட பிரச்சனைகளை வந்து ஜீரணிக்க முடிஞ்சவங்க ஜீரணிச்சுக்கிடுவாங்க. இல்லை ஒரு ஆறுதல் தேடி போகிறவங்களுக்கு வந்து இது ஒரு மாற்று இதாக தான், அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கிற முடியும். இந்த சைக்காலஜிக்கலாக அப்படி தான் புரிய முடியும்.
சார், இவ்வளோ நேரமாக இவங்க பேசினதை பார்த்துருப்பீங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா மனோபலம் குன்றியவர்களுக்கு வந்து பேய் வந்து பிடிக்குது அப்படிங்கிறத அவங்களே சொல்கிறாங்க. பேய் இருக்கா இல்லையா உங்களை பொறுத்த வரைக்கும்?
இல்லை, இது பழைய சமய நம்பிக்கை. இப்போ வந்து இது கிட்டத்தட்ட பேயோட நிப்பாட்ட முடியாது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மா, நல்ல ஆன்மா, துராத்மா, அதுக்கு தண்ட கர்ம வினைகள். இது வந்து பெரிய மோர் ஆஃப் அ ஒரு என்ன இறையியல் விஷயம். இதுக்கு வந்து தீர்வு காண முடியுமான்னு தெரியல. நம்ம பௌத்தம் பேசுனீங்கன்னா அனாத்மா, பௌத்தம் வந்து ஆத்மாவோட இது பண்ணாது. ஸோ அந்த தரப்புல அந்த ஒரு புத்தவாதியை வச்சுருந்தீங்கன்னா வேறுபட்ட பார்வை கிடைக்கும். இப்போ சயின்ஸுக்கு வருவோம். கிட்டத்தட்ட 18ஆம் நூற்றாண்டுலேருந்து தான் சயின்ஸு தன்னோட காலை பதிக்குது. ஸோ வந்து பேய்ங்கிறது அது ஒரு தனி ஏரியா. மனிதனோட பிரச்சனைகளை மனித தளத்திலே புரிஞ்சுக்கிறது, understanding human problem in terms of human factor. மனித தளத்திலே இந்த சூப்பர் நேச்சுரல் ஃபோர்ஸஸ் போக தேவை கிடையாது. மனித தளத்திலே நீங்கள் பேய்கள் என்று சொல்லக்கூடிய விஷயங்களை மனித தளத்திலே புரிந்து கொள்ள முடியுங்கிற ஒரு பெரிய அந்த அதுக்கு தான் அப்போ தான் ஸ்டடி ஆஃப் மைண்ட் வருது. இந்தியா மாதிரி நாடுகளில் கிட்டத்தட்ட நானும் எழுத்தாளர் கோபிகிருஷ்ணனும் என்ன நடக்குதுன்னு களப்பணி பண்ணுவோம். மக்கள் என்ன யோசிக்கிறான்னு சொல்லிட்டு நாங்கள் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தீர்க்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் போனோம். குணா படத்தை எடுத்த குணசீலம், ஒரு புளியம்பட்டி சர்ச்சு, திருவனந்தபுரத்து சோட்டானிக்கரை, எல்லா இடத்துக்கும் போனோம். அங்கே வந்து இன்னும் ஒரு வலுவான எளிய சமய நம்பிக்கைகள் இருக்கத்தான் செய்யுது. இதை வந்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அப்படி முடிச்சிட முடியாது. அவங்க எளிமையான நம்பிக்கைகள், மனுஷனுக்குடைய ஏகப்பட்ட பிரச்சனைகள், கிரைசிஸ் இருக்குது, எமோஷனல் கிரைசிஸ் இருக்குது, வந்து அதோட ஒரு ஆற்றுக்கா ஒரு வடிகாலாக தான் போகிறாங்க. நீங்கள் கராராக இருக்கிறவங்க வாழ்க்கையோட பிரச்சனைகளை வந்து ஜீரணிக்க முடிஞ்சவங்க ஜீரணிச்சுக்கிடுவாங்க. இல்லை ஒரு ஆறுதல் தேடி போகிறவங்களுக்கு வந்து இது ஒரு மாற்று இதாக தான், அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கிற முடியும். இந்த சைக்காலஜிக்கலாக அப்படி தான் புரிய முடியும். சரியா தவறா அப்படிங்கிறது பெரிய டிபேட்.
இருக்கா இல்லையாங்கிறது ஒரு டிபேட்டு, அதை தீர்வு சொல்ல முடியாதுங்கிறீங்க.
முடியாது முடியாது முடியாது. அதான் சொல்கிறேன்ல.
ஏன்னா இங்கே உட்காந்துருக்கவங்க எனக்கே நடந்துச்சு, எங்கள் அம்மாவுக்கு நடந்துச்சு அப்படின்லாம் ஒரு கதைகள் இருக்கிறதுனால.
இல்லை, அதில் 2 சூசைடு சொன்னீங்க, யாரோ 2 பேர் சூசைடு. அது வந்து ஒரு பொத்தாம் பொதுவாக பண்ண முடியாது. இப்போ நாங்கள் வந்து இன்டர்வியூ பண்ணாலே நாங்கள் ஒரு டீட்டெயிலில் பண்ணுவோம். ஒரு மைண்டை வந்து எப்படி அப்ரோச் பண்ணுறோம் நான் சொல்கிறேன் இல்லையா, பயாலஜி, சைக்காலஜி, சோஷியாலஜி, இந்த மூணு சேர்ந்த கலவை தான். இதை வந்து ஒரு எல்லாருக்குமே வரும். சூசைடுங்கிறது அது ஒரு தனி துறை.
அது நான் போகிறேன்னு சொல்லிட்டு அது எனக்கே தாட் கிடையாதுன்னு சொல்கிறேன் நான். அது போய் வந்தும் எனக்கு இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நான் பண்ணனா?
இல்லை, நீங்கள் அது வந்து பிரெயினோட ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, அது ரொம்ப சிக்கலானது. நம்ம வந்து மனுஷன் வந்து ரொம்ப பகுத்தறிவு ரீதியாக தான் இயங்கிக்கிட்டு இருக்கான்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆழ்மனம் இருக்குது. நீங்கள் வந்து சரௌண்டு அவ்வளோ ஃபேக்டர்ஸு.
ஓகே ஓகே சார், எனக்கு இதுக்கு முன்னாலேயும் எங்கள் வீட்டிலேருந்து எந்த ஒரு ப்ரெஷரும் கொடுத்தது கிடையாது. நான் நார்மலாக தான் இருக்கேன். காலேஜ் சைட்லேயும் நான் நார்மலாக இருக்கேன். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஜாலியாக இருக்கிற பர்சன். நான் அப்படியே தான் இருந்துட்டுங்க. ஆனால் எனக்குன்னு என்ன ஒரு டிப்ரெஷன் வந்துச்சு, என்ன ஒரு மைண்ட் தாட் நான் போகணும் அப்படின்னுட்டு.
நீங்கள் டிப்ரெஷனோட தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இம்பல்சிவிட்டி அந்த கடைசி ஒரு நிமிஷம் வந்து தூண்டி விடக்கூடிய நிறைய கேசஸ் இது பண்ண அதான்
அதை தான் நாங்களும் சொல்கிறோம். நான் எங்கள் மைண்டை எந்த கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்றோம் நாங்கள்.
அதான் அது உங்களுடைய ஆளுமையாக இருக்கலாம். இந்த இம்பல்சிவிட்டி அந்த நிமிஷம் டிசைட் பண்ணும்.
அதை நீங்கள் சயின்டிஃபிக்காக சொன்னீங்கன்னா அது சயின்ஸு அப்படின்ற, நாங்கள் அது ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறோம்.
அதான் சொல்கிறேன் இல்லையா, உங்களுடைய நம்பிக்கைகள் அது வந்து உங்களுடைய கல்ச்சுரல் ஃபேக்டர். நீங்கள் வந்து இந்த மாதிரி தான் வளர்ந்துருக்கீங்க, சரியா? உங்களுடைய நம்ம கலாச்சார கல்ச்சுரல் பிலீஃப் சிஸ்டம், உங்களுடைய கலாச்சார நம்பிக்கையில் அப்படி தான் இருக்க முடியும். பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் பேய் பேய்னு பொதுவாக சொல்கிறீங்க. இப்போ வந்து மனச்சிதைவு மாதிரியான ஸ்கீசோஃப்ரினியான்னு சொல்லுவாங்க, அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? இது ஒரு கேள்வி தான். இதுக்கு ஒரு உதாரணம், கால மாற்றம் வந்து நம்மளுக்குள்ளே மாறிக்கிட்டு இருக்கு. உதாரணமாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம் சந்திரமுகி படம். அதில் ஒரு நல்ல கேள்வி இருக்கும். சந்திரமுகி வந்து கங்கா வந்து சந்திரமுகியாக மாறுறா, இது எப்படி நடக்குதுன்ட்டு. பாடல் நல்லாயிருக்கும், ஜோதிகாலாம் நல்லா நடிச்சிருப்பாங்க. அது எப்படி நடக்குது? அதை வந்து பழைய படங்களில் பார்த்தீங்கன்னா அமானுஷ்யம்னு சொல்லிடுவாங்க. அவளுக்கு அந்த படங்களில் வந்து ஒரு 3 காட்சிகள் வச்சுருப்பாங்க. அவளுடைய வந்து அவங்களுடைய அப்பாவோட இறப்பு, அம்மாவோட இறப்பு, அதை ஒட்டி அவளுடைய சைல்ட்ஹுட் மெமரி ஞாபகங்களை வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ வெளியே சமூகம் மாறிக்கிட்டு இருக்கு. அதைத்தான் சினிமாவில் இது எடுக்கிறாங்க. பேய்க்கும் பாரு நோய்க்கும் பாருங்கிற மாதிரி வந்துச்சு. பேய்க்கு மட்டும் பாரு, இல்லை இல்லை கொஞ்சம் பொறுங்க, இல்லை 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 பாயிண்ட் ஸ்கோர் பண்ணுறது கிடையாது. இல்லை இல்லை யார் பாயிண்ட் ஸ்கோர் பண்ணுறதுன்னு கிடையாது விஷயம். 1008 வகைகள் இருக்குது மனநோய்களில் வந்து பயங்கரமாக இருக்குது மனச்சிதைவு. இதில் வந்து இந்த ஹிஸ்டீரியா, அதாவது வந்து நீங்கள் சொல்கிறீங்களா மயக்கம் போடுறது, எளிமையான இது. அதில் வந்து கொஞ்சம் ரிலீஃப் இருக்கும். ஏன்னா 1008 விஷயங்களை வந்து யதார்த்த வாழ்க்கையில் அவ்வளவு புழுங்கி புழுங்கி உள்ளே அடக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பெரும்பாலும் பேய்கள் எல்லாம் ஏன் பெண்ணாக இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நானும் பார்த்தேன் நிறையா தரவுகள், நாட்டார் வழக்கு ஏன் பெண்கள் பேயாக இருக்குது, ஆண் பேய்கள் இருக்கலாம், 1 2 இருக்கலாம், ஏன் பெரும்பாலான பேய்கள் பெண்ணாக இருக்குங்கிறது எனக்கு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயந்தான், ஆய்வு பண்ண பண்ணிய விஷயம்.
நீங்கள் சொன்னது 100க்கு 100 உண்மை. ஏன் பெண்களாக இருக்காங்கன்னா பெண்களுக்கு தான் வெளிப்படையாக எதுவும் சொல்ல விட மாட்டாங்களே, அதனால தான் அடக்கி அடக்கி அந்த மாதிரி பொங்கி ஊற்றிடுறாங்க.
சைக்காலஜி அப்படிங்கிறது நான் இல்லைன்னு சொல்ல வரல சார். அதை தாண்டி தான் வராங்க. நம்மகிட்ட வர பேஷண்ட்டு 5 வருஷம் 6 வருஷம் மாத்திரை போட்டு தீராத பிரச்சனை இல்லை, அதாவது டிஃபிகல்ட்டாக மென்டலி ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க வந்திருக்காங்க.
இங்கே இருக்கிற பக்கத்தில் பட்டூர், குன்றத்தூர் பக்கம், அங்கே பட்டூர் பாபான்னு சொல்லிட்டு ரொம்ப மாந்திரிகத்தில் ஈடுபட்ட ஆள். அவர் என்ன பண்ணார்னா ஒரு நல்ல பழக்கம் வச்சுனார். தன்னால் க்யூர் பண்ண முடியாத விஷயங்களை வந்து மனநல காப்பகத்துக்கு அனுப்பிடுறார். அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம்.
சார், இந்த பேய் கதைகள் இருக்குல்ல சார், நிறைய நேரங்கள்ல இந்த பேய்கள் கதைகள்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கு. இந்த கதைகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பேரறிஞர் அண்ணாவோட யாரை கோபித்துக் கொள்வதுன்னு ஒரு கதை இருக்கும். 55ல் எழுதியிருப்பார். அதில் ஒரு அம்மா, ஒரு கிழவி, மூத்த மகன் வந்து எங்கேயோ சம்பாதிக்கிறதுக்காக வெளியூர் போயிடுவான். அந்த பையன் இருக்கா ஏன்னா இல்லைன்னா இந்த அம்மாவுக்கு தெரியாது. பட் இந்த அம்மா தொடர்ச்சியாக ஊரில் உள்ள எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு கடிதம் போட்டுக்கிட்டே இருக்கும். அவன் இறந்து போயிருப்பான் ஆக்சுவலாக. அப்புறம் அவர் மேலே ஒரு அக்கறைப்பட்ட ஒரு கிராம மருத்துவர் வந்து அவங்ககிட்ட போய் கேட்பார், இந்த பையன் என்னம்மா இப்படி அவன் இறந்து போயிட்டான் அப்படின்னு சொன்னோன்னே, அப்புறம் அவருக்கு தெரியும் இந்த அம்மாவுக்கு வந்து இன்னொரு பையன் இருக்கான், ஆனால் இந்த ரெண்டாவது பையன்கிட்ட வந்து இந்த அம்மா போகாது. இதுக்கு என்ன காரணம்னா அந்த அம்மா சொல்லும், அவன் வந்து பேய்க்கு பிறந்தவன், அதான் இந்த அம்மாவுக்கு தான் பிறந்தவன், பேய்க்கு பிறந்தவன், அதனால் நான் அவன்கிட்ட போக விரும்ப மாட்டேன். என்னென்ன காரணம்னு கேட்பான். எனக்கு பிரசவ சமயத்தில் வந்து என் கணவன் வந்து இறந்து போயிட்டார், அன்றைக்கி பெரிய மழை பெஞ்சு ஆலமரம் சாஞ்சிருச்சு, அது கோயிலில் விழுந்துருச்சு, இதெல்லாம் காரணம் வந்து அவன் பேய்க்கு தான் பிறந்திருப்பான், அதனால் நான் அவன்கிட்ட போக மாட்டேன்னு சொல்லிட்டு கடைசியில் முடிச்சுட்டு அந்த கிராம மருத்துவர் யாரைத்தான் கோபித்துக் கொள்வார் முடிச்சிருப்பார். இந்த கதை வந்து அண்ணாவோட கதை 55ல் எழுதுனது, ஸ்டில் வேலிட். அந்த மாதிரி.
55ல இருந்து 2024 வரைக்கும் இந்த பிரச்சனை தொடர்ந்துட்டு தான் இருக்கு.
ஆமாம், பிரச்சனைகள் இருக்குது. ஆமாம்,
நீங்க சொன்ன மாதிரி 1000 வருஷத்துக்கு மேல இந்த பேய் கதைகள் தொடர்ச்சியாகவே இருந்துட்டு இருக்கு.
இது பேய்கள் இருக்குது.
ஏன்னா நீங்க ஒரு சைக்காட்டிஸ்டா உங்களுடைய அனுபவத்திலிருந்து நீங்க இதை செஞ்சுக்கணும் அப்படின்னா இவங்களுக்கு சொல்ற ஒரு ஆலோசனையும் அதே மாதிரி இவங்களுக்கு சொல்ற ஒரு அட்வைஸும் என்ன சார்?
நீங்கள் மற்ற துறைகளை விட நீங்கள் சொன்ன மாதிரி மனநலத்துறைக்கு ஒரு ஸ்டிக்மா இருந்துக்கிட்டே இருக்குது. ஓவரால் நீங்கள் இந்தியா முழுக்குமே, இந்தியா இப்போ நவீன வாழ்க்கையில் பிரச்சனைகள் கூடிக்கிட்டே போகுது. ஆனால் ரொம்ப எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அந்த மொத்த இந்தியாவுக்குமே குறைந்தபட்சம் ஒரு 10,000க்கு கீழே தான் சைக்காட்ரிஸ்டே இருப்பாங்க.
இவ்வளவுதான் இருக்காங்க சார்.
இவ்வளோ தான் இருக்காங்க.
வராங்களா நம்ம கிட்ட கவுன்சிலிங்? ஏன்னா வெளிநாடுகள்ல ஒரு கவுன்சிலிங் போறதுங்கிறத ரொம்ப அவங்க லைஃப் ஸ்டைல்லே ஒன்னா வச்சிருக்காங்க.
சமீபத்தில் ஒரு அம்மா வந்தாங்க, கிட்டத்தட்ட 12 வருஷம், 12 வருஷம் மனச்சிதைவு. நான் சொல்கிற ஸ்கீசோஃபர்னியாவுக்கு உள்ளானவங்க ஏன் எப்படி வர்றாங்கன்னா, அந்த அம்மா வந்து பிச்சை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க, தெருவில் போய் பிச்சை எடுக்கிறாங்க. ஆனால் அவங்ககிட்ட கேட்டால் தன்னோட கடவுளோட குழந்தைம்பாங்க. அவங்களுக்கு வந்து நான் வந்து எனக்கு பெரிய தெய்வீக சக்தி இருக்குது, அந்த கிராண்டியோசிட்டி அப்படிம்பாங்க, கிராண்டியர்ன்ட்டு. அவனுக்கு பையனுக்கு வந்து அம்மா போய் தெருவில் போய் பிச்சை எடுக்கிறாங்க அப்படிங்கிற வந்து அவமானமாக கருதுறப்ப தான் அவன் கூப்பிட்டு வர்றான். 12 வருஷம் ஆயிடுச்சு.
இது மாதிரி ஏராளமான உதாரணங்களை சொல்ல முடியும். நீங்கள் வந்து சொல்கிற மாதிரி மற்ற நோய்கள்லாம் வெளிப்படையாக இதய நோய்னா ரொம்ப சந்தோஷமாக சொல்லுவோம். அந்த மனநோய்க்கு மட்டும் வந்து ரொம்ப, ஏன்னா அது பேயோட வேலை அதில் ஜாஸ்தி இருக்குது. ஏன்னா அது பேய் பிடிச்சதுனால வந்து அணுகிறதுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இப்போ வந்து உங்கள் பங்குக்கு நீங்கள் நிறையா பண்ண முடியும். உங்களால் வந்து அந்த எளிமையான சில வந்து இமோஷனல் அவுட்லெட்மாங்க, அதை வந்து சில ஹிஸ்டீரியா, இப்போ வந்து வேறு வார்த்தை டிசோசியேட்டிவ், அந்த மாதிரி விஷயங்களை வந்து ரொம்ப பேசிடுவாங்க. ஆனால் சிக்கலான இப்போ வந்து பீடிப்பு நோய் ஓசிடின்லாம் இருக்குது, பைபோலார்னு இருக்குது, ஸ்கீசோஃபோனியான்னு இருக்குது, அதெல்லாம் வந்து க்யூர் பண்ணுறது ரொம்ப சிரமம். அதை புரியுவதற்கான ஒரு கோட்பாடு ரீதியான ஒரு படிப்பு தேவை, ஒரு அனுபவம் தேவை. அதை நீங்கள் மறுக்க முடியாது. ஸோ இந்த பிரச்சனைகள் நவீன வாழ்க்கையில் ரொம்ப கூடிக்கிட்டே போகுது. ஒரு உதாரணம் சொன்னீங்கன்னா, ப்ரொஃபஸர் நேஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கணக்கியல்வாதி, அவரை ஒட்டி பெரிய ஒரு நல்ல படம் வந்துச்சு ஹாலிவுட்டில், பெரிய பியூட்டிஃபுல் மைண்ட் ஒரு படம் வந்துச்சு.
பியூட்டிஃபுல் மைண்ட்.
அவருக்கு இவங்க பேசின அந்த ஹலூசினேஷன், அந்த கேள்வி வந்து ஹலூசினேஷனுங்கிறது ஒரு மாயக்காட்சி, இது மாயக்குரல்கள் இருக்கும், உடல் ஐம்புலன்களுக்கும் ஏற்படும். அதே மாதிரி பிறழ்வான நம்பிக்கை டெலூஷன் சொல்லுவாங்க. அதை ஒரு படித்த ஒரு சைக்காட்ரிஸ்ட் வந்து முதல்ல வந்து ரெண்டாவது மூணாவது கேள்வியாகவே கேட்டுருவார், கணிச்சிருவார். அது வந்து இங்கே சிரமம் இந்த பகுதியில். பிறகு அதே ஒன்று எவ்வளோ பெரிய கல்வி கற்ற நபர்களும் மனக்குழப்பம் அடைய மாட்டாங்க, மனச்சிதைவுக்கு ஆளாக மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறதும் முடியாது. அதுக்கு தான் இந்த உதாரணம். ஒரு பெரிய கணக்கியல்வாதி, நோபல் லாரேட்னு நினைக்கிறேன். ஸோ அவருக்கு அந்த மாதிரி இருக்குது. உங்கள் பக்கம் நீங்கள் பண்ணணும்னா உங்களால் முடியாது சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி மனச்சிதைவு, வேறு சில நோய்கள் வர்றப்ப நீங்கள் அங்கே ரெஃபர் பண்ணுறது ஒரு நல்ல காரியம். அது மாதிரி தான் நீங்கள் பகுத்தறிவாளர்கள் வந்து என்ன சொல்கிறது, இந்த நம்பிக்கைகள் இருக்க தான் செய்யும். ரொம்ப வலுவான இற்று போகாத நம்பிக்கை. அதே மாதிரி நீங்கள் அதுக்கு தான் இந்த உதாரணம் ப்ரொஃபஸர் நேஷுங்கிறது அதுதான். நம்ம வந்து ரொம்ப நம்மளை விட ஒரு கணக்கியல் விஞ்ஞானி காஸ் அண்ட் எஃபெக்டை ரொம்ப காரண வேலையை ரொம்ப தீவிரமாக அணுகக்கூடிய ஆள். அவருக்கும் வந்து குழப்பம் ஆனார். அது அப்படியும் நடக்கும். கோபியோட ஒரு கதை தான் ஞாபகம் இருக்குது. வாழ்க்கைங்கிற ஒரு முடியாத சமன் தான் அது. நம்ம வந்து we try to strike a balance. அதான் that's my.
உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. பொறுமையாக இருந்து இவங்க கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப அழகாக நீங்கள் பதில் சொன்னீங்க. பேய் கதை சொல்லிகள் வெர்சஸ் பேய் கதைகளை நம்பாதோர். முதல்ல சிறப்பாக பேசினவங்களுக்கு நம்ம ஒரு கிஃப்டை கொடுத்துடலாம். எனக்கு ரொம்ப ஆச்சரியப்படுத்தின விஷயம் என்னன்னா, இந்த பக்கம் இருந்து தான் இந்த தகவல் வரும்னு. பிரபாகரன் இந்த நாட்டுக்கு தேவையில்லை சார், நாமளே பிரபாகரனாக இருந்து அந்த வேலையை செய்வோம் அப்படின்னு சொன்ன வாங்க. ட்ரைமி பப்பட் வழங்கும் 5000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு கிஃப்ட் வவுச்சர் மற்றும் கிஃப்ட் ஹேம்பர்.
டைமண்ட் ப்ரெஷர் குக்கர் வழங்கும் ஒரு கிஃப்ட் ஹேம்பர். அடுத்ததாக ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விவாதமாக வைத்த ராவணன், ட்ரைமி பப்பட் வழங்கும் ராவணன் அவர்களுக்கு ஒரு gift hamper. Diamond pressure cooker வழங்கும் உங்களுக்கான கிஃப்ட் ஹேம்பர். சோசியல் ஸ்டிக்மாவை பற்றி யாராவது பேசுவாங்களா நான் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். வாங்கம்மா, டைமண்ட் ப்ரெஷர் குக்கர் வழங்கும் உங்களுக்கான ஒரு கிஃப்ட் ஹேம்பர். சார், பேய் இருக்குன்னு நம்புனா இருக்கு, இல்லைன்னா இல்லை. அது மனசு சார்ந்த விஷயங்கிறத ரொம்ப அழகாக சொன்ன. வாங்கம்மா, டைமண்ட் ப்ரெஷர் குக்கர் வழங்கும் உங்களுக்கான ஒரு கிஃப்ட் ஹேம்பர். நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, மனிதன் என்பவன் மனதால் வாழ்பவன். அவனுக்கு அறிவு, ஞானம் இதெல்லாம் இரண்டாம் பட்சம். ஏன்னா அவங்க ரொம்ப அழகாக சொன்னாங்க, இந்த பக்கத்தில் இருந்தால் கூட மனுஷன் மனசு ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா நீ பேய் இல்லை நம்பினேன்னா நீ எங்ககிட்ட வராத, நீ உன்னை பாதுகாத்துக்க. ஸோ மனோபலம் இல்லாதவர்களை தான் இதை போல அமானுஷமான விஷயங்கள் ஆட்கொள்ளுதா இருந்தாலும் சரி, இல்லை அதுக்கு உள்ளாக பிரச்சனைக்கு உள்ளானதுன்னு எப்பவுமே பலூன், காற்றுள்ள பலூனில் ஒரு ஊசி குத்துனீங்கன்னா என்ன ஆகும்? டம்முன்னு வெடிச்சிரும். அப்போ மனுஷ மனசு காத்துள்ள பலூன் போன்று இருக்கக்கூடாது. எப்படி நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு இல்லைன்னா பல பிரச்சனைகள் அந்த உடம்புக்கு வருதோ, மனசு வீக்காக இருந்தால் பல சிக்கல்களுக்குள்ள நம்ம போய் சேர்ந்துருவோம். அப்போது அதை பேலன்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுவதுதான் ஒரு நல்ல ஆரோக்கியமான சமுதாயத்தை கட்டமைக்க முடியும். அதுதான் யூரோப்பியன் கண்ட்ரிஸும் நமக்கும் இருக்கிற வித்தியாசம். அவர்கள் சயின்டிஃபிக் டெம்பரை முன்னெடுத்து அறிவியல் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப முன்னோடியாக போயிட்டு இருக்காங்க. அறிவு சார்ந்து சிந்திக்கணும். ஒரு சயின்டிஃபிக் டெம்பர் மட்டும் நோக்கி புதிய தலைமுறையை நகர்த்துவோம். அதனால பயம் இருக்கும் வரை பேய் இருக்கும். கரெக்டுங்களா? ஃபியர்லெஸ்ஸாக இருந்தால் பேய் இல்லை, பயம் இல்லை என்றால் பேய் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் aariarjunan. ட்ரைமி பப்பட் வழங்கும் Vaa Thamizha Vaa. இணைந்து வழங்குவோர் Anuj tiles, powered by cardiac நல்லெண்ணெய். Happy home partner Nova Villas apartments and plots. Special partner Periyar Maniammai institute of science and technology. Associate sponsors BBD gold pure coconut oil. Styling partner tailor Sue. மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன்.